அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் தனிப்பதிவில் நிறைய பேர் சர்க்கரை குறைபாடுக்காகவும் அதுக்கப்புறம் இந்த உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷருக்குள்ள ப்ரெஷருக்காகவும் ஒரு நல்ல ஒரு உணவு வடிவில் ஏதாவது ஒரு இது செஞ்சு கொடுங்க, போன முறை நீங்கள் செஞ்சு கொடுத்த தொக்கு ரொம்ப நல்லா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் இன்னும் ஒரு சிலர், ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு மூணு பேர் இந்த தொக்கு ரெசிபி நம்ம கொடுத்ததை வச்சு அவங்க பிஸ்னஸே பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோவும் அனுப்பியிருந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுடைய பதிவுகளை நம்ம பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். ஏதோ நானே ஏதாவது ஒன்று செஞ்சு சக்ஸஸ் பண்ண அந்த ஒரு சந்தோஷம் கிடச்சிருந்துச்சு. அதன் அடிப்படையில் இப்போ இன்றைக்கி என்னென்னு நம்ம கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா சத்து மாவு. இதெல்லாம் நான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது எப்பவும் போல் சுருள் பாசி சத்து மாவு. இந்த ரெசிபி நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இது என்னோட பிஸ்னஸ் மெத்தேடு, சரிங்களா? அதனால் என்னுடைய ரெசிபி நான் நிச்சயமாக கொடுக்க முடியாது, தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இந்த சுருள் பாசி சத்து மாவில் நான் என்னென்னலாம் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பு, கம்புக்கு பதிலாக காட்டுக்கம்பு, நாட்டுக்கம்பு இருக்குது. இந்த ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் சத்து மாவு செய்கிற மாதிரி இருக்குது, வீட்டுக்கு செஞ்சாலும் சரி பிஸ்னஸ்க்கு செஞ்சாலும் சரி, சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனுடைய சுவை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த ஒரு டிப்ஸு. திணை, நார்மல் திணைக்கு பதிலாக பால் திணை இருக்குது, கினோவா திணை இருக்குது. இந்த ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ராகிலையும் பால் ராகி அப்படின்னு இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கோதுமை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் சம்பா கோதுமையே பயன்படுத்துங்க. இல்லைன்னா கோதுமைக்கு பதிலாக நீங்கள் மூங்கில் அரிசியும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நான் சம்பா கோதுமையும் பயன்படுத்தியிருப்பேன், மூங்கில் அரிசியும் சேர்த்துவேன். சாமையில் குலசாமை அப்படின்னு இருக்கும், அந்த சாமையை நம்ம பயன்படுத்தலாம். வரகுக்கு பதிலாக பனிவரகும் கொடுக்கலாம், இல்லை வரகும் நம்ம போட்டுட்டு பனிவரகும் சேர்க்கலாம். பனிவரகு கொஞ்சம் எப்போவுமே விலை கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஆரோக்கியத்தில் மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு அது நமக்கு கொடுக்கும். சோளம் போடும் பொழுது வெள்ளைச்சோளம், இரும்பு சோளம், சிவப்பு சோளம், கருப்பு சோளம் இந்த மாதிரி இருக்குது. இந்த வகைகளில் இருக்கக்கூடிய அந்த சோளங்களை பயன்படுத்துங்க. மக்காச்சோளம் நீங்கள் பயன்படுத்துறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம். இல்லை மக்காச்சோளம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணுங்கிற ஒரு விருப்பத்தில் இருந்தீங்கன்னா நாட்டு சோளமாக பயன்படுத்துங்க, ஹைப்ரிட்டை பயன்படுத்தாதீங்க. ஹைப்ரிட் பயன்படுத்தும் பொழுது ஆரோக்கியத்திற்கு உகந்தது. அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காதனாலும் சில ஒரு ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு இதுக்கு நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்க முடியல. அதனால் நீங்கள் நாட்டு சோளங்களை பயன்படுத்துங்க. இதில் எப்போவுமே எந்த விதமான சத்து மாவு நீங்கள் தயாரிக்கிற மாதிரி இருந்தாலும் சுக்கு, ஏலக்காய், ஓமம் இந்த மூணுமே கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணுங்கள். சுக்கு, ஏலக்காய் எந்த விதத்தில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதில் சரிபாதி அளவுக்கு ஏலக்காய் போடுங்க. ஏலக்காயில் சரிபாதி அளவுக்கு நீங்கள் ஓமம் போடலாம். இல்லைன்னா ஏலக்காயில் நாலுக்கு ஒரு பங்கு நீங்கள் ஓமம் போடலாம். உதாரணத்துக்கு ஏலக்காய் பத்து கிராம் அளவுக்கு போடுறீங்கன்னா நீங்கள் அஞ்சு கிராம் ஓமமும் போடலாம், இல்லை ரெண்டரை கிராம் ஓமமும் போடலாம். இந்த சுக்கு ஏலக்காய் ஓமம்ங்கிறது கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இது போடையில் சீக்கிரம் வண்டு விழுகாமையும் இருக்கும், சுவையும் ரொம்ப அதிகரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் உங்களுடைய ரெசிபியில் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இந்த இந்த திணைகளுக்கு பதிலாக, சிறுதானியங்களுக்கு பதிலாக அதில் சின்ன சின்ன அந்த வகைகளை மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் அடுத்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முளை கட்டி வச்சு அந்த முளை கட்டின அந்த தானியங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது இன்னும் ஆரோக்கியத்திற்கு உகந்ததாக இருக்கும். நம்ம சுருள் பாசி சத்து மாவுல எப்போவுமே எல்லா விதமான திணைகளையும் முளை கட்டிட்டு தான் நம்ம அதை நம்ம சேர்த்து பயன்படுத்துவோம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முளை கட்டுறதுங்கிறது ரொம்ப நாளைக்கு நம்ம விடக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் இரவு ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அந்த தானியங்களை கழுவிட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா கட்டிடணும். இறுக கட்டிட்டு அந்த சூரிய ஒளிப்படாத அளவுக்கு ஒரு அளவுக்கு வச்சோம்னா நமக்கு அந்த முளை எட்டி பார்க்கும் பார்த்தீங்களா, அந்த முளை எட்டி பார்க்குற சமயத்தில் அதை எடுத்து நம்ம ட்ரையரில் போட்டோம் இல்லை நல்லா வறுத்து எடுத்தோம். நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டும் நீங்கள் வறுத்தெடுக்கலாம், இல்லைன்னா ட்ரையரில் போட்டுட்டும் நீங்கள் அதை அப்படியே அரைக்கிறதுக்காகவும் கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம், எப்படி வேணாலும் இது பண்ணலாம். அந்த மாதிரி அந்த தானியங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய மருத்துவ குணங்கிறது சிறப்பாக இருக்கும், மாறாமையும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம தயாரிக்கக்கூடிய சுருள் பாசி சத்துமாவும் இந்த முறைகளை தான் நம்ம தயாரிக்கிறோம். அரிதாக கிடைக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி வகைகள், பெருதானியம் சொல்லக்கூடிய அந்த பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம நல்ல முறைப்படி சுத்தம் செஞ்சு நம்ம வறுத்து அரைச்சி பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி சிறுதானியங்களையும் எதெல்லாம் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குதோ அந்த தானிய வகைகளை எடுத்து அதை முளை கட்டி அதில் தான் நம்ம சத்து மாவு செய்கின்றோம். அதோட சுருள் பாசி இதையும் சேர்த்து நம்ம தயார்படுத்துகிறோம். இந்த ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமிக்கு ஒரு ஆஃபர், ஒரு சலுகையாக இரண்டு கிலோ சத்து மாவு மற்றும் ஒரு சில மூலிகைகள் கலந்து செய்த ரசப்பொடி. ஏன்னா இந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா பருவ கால இதுக்கு தகுந்த மாதிரி காய்ச்சல், ஜுரம் மற்றும் ஜலதோஷம், சளி பிரச்சனை எல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி அது சரியாகக்கூடிய, அதுக்கு ஒரு குணம் தரக்கூடிய வகையில் ரசப்பொடி தயார் பண்ணியிருக்கோம். அந்த ரசப்பொடியும் இதில் உங்களுக்கு ஒரு அன்பு பரிசாகவும், இதனுடைய டிஃபன் சாம்பார், இதுலேயும் ஒரு சின்ன சின்ன மூலிகைகள் சேர்த்திருக்கேன். டிஃபன் சாம்பார் ஒரு கால் கிலோ அளவுக்கு அன்பு பரிசாக தரப்படும். சரிங்களா? தமிழ்நாடு முழுவதுமே ஃப்ரீ ஷிப்பிங், வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இதில் இன்னும் சிறப்பு ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுதானியங்களை பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய லட்டு வகைகள் மற்றும் சிறுதானியங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய சத்துமாவு வகைகள் ரெசிபியும் மற்றும் அந்த டிஃபன் சாம்பாருடைய ரெசிபியும் அந்த மூலிகை ரசப்பொடியோட ரெசிபியும் சேர்த்து உங்களுக்கு ஒரு சின்ன புத்தகமாக இந்த இதில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். யாருக்கெல்லாம் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ண வேண்டாம். மெசேஜ் பண்ணிடுங்க, நம்ம பார்த்துட்டு சொல்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நம்பர் ருத்ராஸ் ஆர்கானிக்ஸுங்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.